بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وإلى ثمود أخاهم صالحا. அல்லாஹு தாலா கூறுகிறான், சமுது சமுதாயத்திடம் அவர்களுடைய சகோதரர் சாலிஹை நாம் அனுப்பினோம். இந்த நபியுடைய பிளட் லைன் ட்ரேட் எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா, ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையுடைய பேர் உபைத். ஒரு சில வரலாற்று நூட்களில் காபூக் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. Let me repeat. இப்போ ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையுடைய பேர் உபைத், உபைதுடைய தந்தையுடைய பேர் மாசிக், மாசிக்குடைய தந்தையுடைய பேர் உபைத், உபைதுடைய தந்தையுடைய பேர் ஜாஜிர், ஜாஜிருடைய தந்தையுடைய பேர் சமுது, சமுதுடைய தந்தையுடைய பேர் ஆபிர், ஆபிருடைய தந்தையுடைய பேர் இரம், இரமுடைய தந்தையுடைய பேர் ஷாம், ஷாமுடைய தந்தையுடைய பேர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். கிட்டத்தட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய 8வது தலைமுறையில் இந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வராங்க. வரலாற்று ஆய்வின்படி ஆது சமுதாயத்திற்கு பிறகு மிகவும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அது சமூக சமுதாயம்தான். எப்படி நம்ரூத்துடைய காலத்தில் பால் மர்தூக் போன்ற சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்களோ அதே போன்று இந்த சமுத சமுதாயமும் அதே சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசருடைய பேர் ஜுந்தக் பின் அம்ர் என்று செய்திகள் உள்ளது. ஆது சமுதாயத்திற்கு பின் இந்த சமுது சமுதாயம் பூர்வீக அரபுகளாக, அதாவது அரபுல் ஆரிபாவாக வருகிறார்கள். நம்ரூத்துடைய காலத்தில் எப்படி கோபுரங்களை எழுப்பி அதில் சிலைகளை வைத்து வணங்கி கொண்டிருந்தார்களோ அதே போன்று இந்த சமுது சமுதாயமும் அல் ஹிஜ்ர் என்ற இடத்தில் விக்கிரக வழிபாடுகளை, வழிகேடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது அவ்வூரை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜுந்தக் பின் அம்ர் என்ற அரசன் தாம் கட்டிய கோபுரத்தில் ஒரு கிளாஜ்மேன், அதாவது ஒரு மதகுருவை நியமிக்கப்பட வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் கட்டளையிட்டான். அந்த மதகுரு எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். அது மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு மத்தியில் ஒரு நல்ல மனிதராக இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். இப்போது மக்கள் அனைவரும் முடிவு செய்து அந்த கோபுரத்திற்கு மதகுருவாக காபூக் என்ற ஒரு மனிதரை நியமிக்கிறார்கள். இப்போது அந்த காபூக் என்ற மனிதர் அந்த கோபுரத்திற்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் உங்களில் இருந்து ஒரு மனிதர் உருவாகுவார், அந்த மனிதர் இவ்வூரில் இருக்கக்கூடிய விக்கிரக வழிபாடுகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வார் என்று சத்தம் கேட்டது. அந்த கனவை கண்டதுடன் எழுந்து தான் செய்த பாவத்தை உணர்ந்து இனி ஒருபோதும் இந்த சிலைகளுக்கு ஊழியம் செய்ய போவதில்லை என்று முடிவெடுத்தார். இந்த காபிலுடைய மனைவியுடைய பேர் ஜுஹோம் என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போது காபூக்கிற்கும் ஜுஹோமிற்கும் பிறந்த மகனுடைய பேரு தான் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இப்போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு 15 வயது ஆன பிறகு ஒரு நாள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது இரவு நேரத்தில் ஒரு மாபெரும் சப்தம் ஒன்று கேட்டது.
அப்போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எழுந்து தன் தாயாரிடம் இது என்ன சப்தம் என்று வினவினார். ஷாமுடைய வம்சத்தில் நவ்வார் என்ற ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் லஸ்கர் என்ற ஒரு மாபெரும் கூட்டத்தை தலைமை தாங்குகிறார். அவர் 7 வருடத்திற்கு ஒரு முறை இந்த ஊருக்குள் புகுந்து ஆடு மாடு ஒட்டகம் போன்றவற்றை கொள்ளையடித்து போய்விடுவார் என்று கூறினார்கள். இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜுந்தக் பின் அம்ர் என்ற அரசன் இந்த கொள்ளையர்களுக்கு எதிராக எந்த ஒரு முடிவும் எடுக்க இவர்களுக்கு இயலவில்லை என்று கூறினார்கள். இப்போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு கூட்டத்தை திரட்டி இந்த நவ்வார் என்கின்ற கொள்ளை கூட்டத்திற்கு எதிராக போர் செய்து அவர்கள் கொள்ளையடித்த பொருட்களை எல்லாம் மீட்டு கொண்டு வந்தார் என்று செய்திகள் உள்ளது. அல்லாஹு தாலா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு 15 வயது நிலைய வீரத்தையும் ஞானத்தையும் வழங்கியிருந்தான். இப்போது சமூக சமுதாயத்திற்கு மத்தியில் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கண்ணியமும் மரியாதையும் அதிகமாகுகிறது. இப்போது அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜுந்தத் பின் அம்ர் என்ற அரசன் இந்த சமுதாயத்திற்கு மத்தியில் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மரியாதை அதிகமானால் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு ஒரு நாள் ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கொல்லச் சொல்லி தன் ஆட்களை ஏவி விட்டான் என்று செய்திகள் உள்ளது. அல்லாஹு தாலா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பாதுகாத்தான். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கொலை செய்ய அவர்களுக்கு சக்தி பெறவில்லை. ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு 40 வயது எட்டிய போது அவர்களுக்கு வஹி வந்தது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமிடம் ரப்புடைய ரிசாலத்தை எத்தி வைத்தார். உம்முடைய சமுதாயத்தை ஷிர்கை விட்டு நீக்கி அல்லாஹு தாலாவை மட்டுமே ரப்பாக ஏற்றுக்கொள்ளும்படி உம்முடைய சமுதாயத்திடம் எத்தி வைப்பீராக என்று கூறினார்கள். அப்படி உம்முடைய சமுதாயம் அல்லாஹு தாலாவை மட்டுமே ரப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காலத்தில் அந்த சமுதாயம் எப்படி அழிக்கப்பட்டதோ அதே போன்று உம்முடைய சமுதாயமும் அழிக்கப்பட்டு விடும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமிடம் கூறினார்கள். இப்போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எடுத்தவுடன் அங்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் மன்னர்களிடம் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அங்கு இருக்கக்கூடிய தலைவர்களிடம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ இன்னி ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, நானே ரசூலாக இருக்கிறேன் என்று கூறினார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வைலா சமூது அஹாஹும் சாலிஹா, சமூது சமுதாயத்தினரிடம் அவர்களுடைய சகோதரர் சாலிஹை நாம் அனுப்பினோம். கால யா கௌமி அப்துல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, எனது மக்களே நீங்கள் அல்லாஹு தாலாவை வணங்குங்கள், அவனை அன்றி வேறு கடவுள் இல்லை என்று கூறினார்கள். ஹுவ அன்ஷஅக்கும் மினல் அர்தி வஸ்தமரக்கும், அந்த அல்லாஹுதான் உங்களை படைத்து இந்த பூமியில் வாழச் செய்துள்ளான். ஃபீஹா ஃபஸ்தக்ஃபிரூஹு, எனவே நீங்கள் அவனிடமே மன்னிப்பு கேளுங்கள். சும்ம சூபு இலைஹி இன்ன ரப்பி கரீபும் முஜீப், நீங்கள் அவன் பக்கமே மீளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தாலா நம் பக்கத்தில் நமக்கு பதிலளிப்பவனாக இருக்கிறான் என்று கூறினார்கள். காலு யா சாலிஹு, அதற்கு ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள் குஃபார்கள் எல்லாருமே சொல்றாங்க, அது குன்த ஃபீனா மர்ஜு அன் கப்லஹாதா. மர்ஜு ரஜு அப்படின்னு சொன்னா நம்பிக்கை, அதாவது எங்களுக்கு மத்தியில ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதராக நீங்க இருந்தீங்களே அப்படின்னு கேட்கறாங்க அந்த மக்கள். அத்தன்ஹானா அன் அபுதமாய் அபுத ஆபா உனா, இப்போது என்னடானா எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கிய கடவுள்களை வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே.
அந்த மக்கள் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் எங்கள் மத்தியில ரொம்ப மதிப்பிற்குரியவரா நீங்க இருந்தீங்களே, இப்ப என்னடா நான் எங்க முன்னோர்கள் வணங்கிய கடவுளை வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. வ இன்னனா லஃபி ஷக்கின் மின்னா தத்ஊன இலைஹி முரீப். நீங்கள் எதன் பக்கம் அழைக்கிறீர்களோ அதன் பக்கம் நாங்கள் பெரும் சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று கூறினார்கள். காலயா கௌமி அரைத்தும் இன் கும்தும் அலா பையினத்தி மிர் ரப்பி வ ஆத்தானி மின்ஹு ரஹ்மத்தன் ஃபமை யன்சுர்னி மினல்லாஹ். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்களிடம் கூறினார்கள், அரைத்தும் இன் கும்தும் அலா பையினத்தி மிர் ரப்பி, அல்லாஹு தாலாவிடம் தெளிவான அத்தாட்சியை நான் பெற்ற பிறகு, வ ஆத்தானி மின்ஹு ரஹ்மத்தன், அதாவது அல்லாஹு தாலா தனக்கு ரஹ்மத்தை தந்த பிறகு, ஃபமை யன்சுர்னி மினல்லாஹு இன் அசைத்துஹு, இவ்வளோ விஷயத்தையும் பெற்ற பிறகு நான் அல்லாஹு தாலாவுக்கு மாறு செஞ்சேன்னா அவனுடைய அந்த பிடியிலிருந்து என்னை காப்பாற்றுபவர் யார் அப்படின்னு ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. Let me repeat, Salih அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, அல்லாஹு தாலா நமக்கு ரஹ்மத் செஞ்சிருக்கான், பரக்கத்து செஞ்சிருக்கான், அத்தாட்சியும் காட்டியிருக்கிறான். அதெல்லாம் காட்டிய பிறகும் நான் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சேன்னா அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து என்னை காப்பாற்றுபவர் யார் அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட கேட்கிறான். இன் அசைதுஹு ஃபமா தசைதூனனி கைர தக்சீர், அப்படி நீங்க மாறு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இழப்பு ஏற்படுவதை அன்றி வேற என்ன ஏற்படும் அப்படின்னு கேட்கிறாங்க. இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதராவேன். ஃபத்தகுல்லாஹ வாத்தீவுன், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கீழ்ப்படியுங்கள். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கீழ்ப்படியுங்கள். ஒமா அஸ் அலுக்கும் அலைஹி மின் அஜ்ரின் இன் அஜ்ரி இல்லா அலா ரப்பில் ஆலமீன். இந்த பணிக்காக நான் உங்களிடம் எந்தவித கூலியையும் எதிர்பார்க்கவில்லை. நிச்சயமாக என்னுடைய கூலி இந்த யூனிவர்ஸுடைய ரப்பு அல்லாவிடமே உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அத்துத்துரக்கூன ஃபீமா ஹாஹுனா ஆமினீன். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொருட்களுக்கு மத்தியில நீங்க நிம்மதியா வாழ்ந்துட போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஃபி ஜன்னாத்தின் வ உயூன், நீங்க இங்க இருக்கக்கூடிய தோட்டங்கள்ல நீரூற்றுகள்ல நிம்மதியா வாழ்ந்துட போறீங்களா? வ ஸுரூஇன் வ நஹ்லின் வ தல்லுஹா ஹதீம், நீங்க இங்க இருக்கக்கூடிய பயிர் நிலங்களிலும் பேரிச்சந்தோப்புகளிலும் நிம்மதியாக வாழ்ந்துட போறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. வ தன்ஹிதூன மினல் ஜிபாலி புயூதா ஃபாரிஹீன், மலைகளை குடைந்து பெருமை கொண்டவர்களாக உங்களுடைய குடியிருப்புகளை அமைத்துக் கொள்கிறீர்களே. ஃபத்தகுல்லா, அல்லாவுக்கு அஞ்சுங்கள், வ அத்தீவோன், எனக்கு கீழ்ப்படியுங்கள். வலா துதீஉ அம்ரல் முஸ்ரிஃபீன். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை மக்கள்கிட்ட ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, வரம்பு மீறியவர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியாதீர்கள், அங்க இருக்கக்கூடிய அரசர்கள் தலைவர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அல்லதீன யுஃப்சிதூன ஃபில் அர்தி வலா யுஸ்லிஹூன், அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசர்கள் தலைவர்கள் எல்லாருமே இந்த பூமியில ஃபசாது செய்யறாங்க, அதாவது பெரிய குழப்பங்கள் செய்யறாங்க அப்படின்னு ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. அந்த பெரிய பெரிய தலைவர்கள் இந்த பூமியில எந்தவித சீர்திருத்தமும் செய்யவில்லை. ஒரு நாள் சமூக சமுதாயம் ஒரு இடத்துல கூட்டமாக அமர்ந்திருக்கும் போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வராங்க. வந்து அந்த மக்களுக்கு முன்னால் தாவா செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த மக்களோ ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்டும் காணாமல் இருந்தார்கள். இறுதியில ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, நாமெல்லாம் ஒரே குடும்பம், நீங்கள் என்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அல்லாஹு தாலா உங்களை அழித்து விடுவான், நீங்கள் அழிந்து விட்டால் அதை என்னால் தாங்க முடியாது, நாமெல்லாம் ஒரே குடும்பம் என்று அன்பாக அந்த மக்களிடம் பிரச்சாரம் செய்கிறாங்க. அதற்கு அந்த மக்கள் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினார்கள். அதற்கு அந்த மக்கள் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொல்றாங்க, காலு இன்னமா அன்த மினல் முசஹரீன். அந்த மக்கள் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொல்றாங்க, சாலிஹே உங்களுக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு யாரோ சூனியம் வச்ச மாதிரி தெரியுது அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. மா அந்த இல்லா பஷரும் மிஸ்லுனா. அந்த மக்கள் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொல்றாங்க, நீங்களும் எங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதரே அன்றி வேறில்லை, நீங்க ஒரு சாதாரண மனிதர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஃபஹ்தி பி ஆயத்தின் இன் குன்த மினஸ் சாதிகீன். நீங்க உண்மையாளரா இருந்தா, நீங்க நபி அப்படின்னு சொல்றீங்களே, நீங்க உண்மையாளரா இருந்தா ஒரு சான்று, ஒரு அத்தாட்சி கொண்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு அந்த மக்கள் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து கேட்கறாங்க. அந்த அத்தாட்சி என்னவென்று இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.